வணக்கம். Makkal Sattam News. பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல்காந்தி எம்பி அவர்களின் 55வது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாவட்ட தலைவர் ARB Bhaskar தலைமையில் சேலம் கோட்டை மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். பிறகு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்த அன்னதானத்தில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனையில் ராகுல் காந்தியின் 55ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவையொட்டி சேலம் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ARB Bhaskar தலைமையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் 55 பேர் இரத்த தானம் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து குகை மாரியம்மன் காளியம்மன் கோவிலில் மாவட்ட தலைவர் பாஸ்கர் தலைமையில் தமிழ்நாடு காங்கிரஸ் சேவாதளம் மாநில பொருளாளர் வெங்கட்ராஜ், மாநில துணைத் தலைவர் பாண்டு ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாநகர பொருளாளர் தாரை ராஜகணபதி, வர்த்தக பிரிவு தலைவர் MG Subramaniam, துணை மேயர் சாரதா தேவி, மாநகர துணைத் தலைவர்கள் திருமுருகன், ரகுநாத், கோபிகுமரன், மொட்டையாண்டி, ஈஸ்வரி வரதராஜு, மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் சானவாஸ், பச்சப்பட்டி பழனி, மெடிக்கல் பிரபு, வழக்கறிஞர் கார்த்தி, கிரிஜா குமரேசன், செயலாளர்கள் குமரேசன், சவுக்கத் அலி, சீனிவாசன், விவசாய பிரிவு தலைவர் சிவக்குமார், மண்டல தலைவர்கள் சாந்தமூர்த்தி, நிசார் அகமது, பெரியசாமி, ராமன், நாகராஜ், கந்தசாமி, மோகன்ராஜா, மாநகர செயலாளர் அம்மாப்பேட்டை கோவிந்தன், இளைஞர் காங்கிரஸ் விஜயராஜ், அரவிந்த், ரத்தனவேல், ராஜ்பாலாஜி, மணி, சிவகணேஷ், நெசவாளர் பிரிவு தலைவர் தேவராஜன், சிறுபான்மை பிரிவு தலைவர் அலாவுதீன், மனித உரிமைத்துறை மாவட்ட தலைவர் இர்பான், மனித உரிமைத்துறை பொதுச் செயலாளர் சர்புதீன், மகிளா காங்கிரஸ் சுதா, டிவிஷன் தலைவர்கள் மோகன், மாரியப்பன், பாலு, சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.